அங்கு வரவழைக்கப்பட்டார். இதுல அப்போ என்விரான்மெண்ட் அமைச்சராக இருந்த வெங்கடாசலம் அவரு திரிஷா தான் வேணும் ஒத்த கால நிக்கிறார். திரிஷாவை கேட்டா அந்த அம்மா இருபத்தஞ்சு லட்ச ரூபா கேக்குது. இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்து கூட்டு வந்தா திரிஷாவுக்கு எத்தனை பேர் அப்பாயின்மெண்ட் சில அப்பாயின்மெண்ட்டை பார்த்துட்டு இன்னும் பத்து எம்எல்ஏ திரிஷா வேணுங்கிறாங்க. அப்போ திரிஷா திரிஷாவோடு எத்தனை பேர் திரிஷாவுடைய படுக்கையை பகிர்ந்து கொள்வது? அன்னைக்கு முன்னணி நடிகையா இருந்த அத்தனை நடிகைகளும் கூவத்தூரில் களமிறக்கப்பட்டார்கள். இதுக்கு யார் மீடியேட்டரு? கருணாஸ் தான். கருணாசும் டி நகர் எம்எல்ஏ சத்யா.
அது உண்மையான தகவல் தான்.
நூத்துக்கு நூறு உண்மை. அப்போ அன்னைக்கு முன்னணி நடிகைகள் நடிகைகள் துணை நடிகைகள் நீங்க எல்லாருமே திரிஷா கேட்டா திரிஷா தான் என்னதான் பண்ணும். அப்போ அன்னைக்கு இருக்கக்கூடிய துணை நடிகைகள், இணை நடிகைகள், டிவி சீரியல் நடிகைகள் அத்தனை பேருடைய விருந்து, ஆட்டம் பாட்டம் கும்மாளம் எல்லாம் மஜாஜு எல்லாம் எங்க கூவத்தூர்ல தான். அப்போ கூவத்தூர்ல ஒரு மினி அரசாங்கமே நடக்குது, ஒரு குட்டி அரசாங்கமே நடக்குது. அப்ப அங்கதான் எடப்பாடியார் தேர்வு செய்யப்படுகிறார். எடப்பாடியார் தான் சட்டமன்ற குழு தலைவர். யார்?
எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my YouTube channel. This is Flomi here. இப்போ வரைக்குமே யூடியூப் ஃபுல்லாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு நியூஸ் ஆஸ் யூஷுவல் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், த்ரிஷா சம்மந்தப்பட்ட நியூஸ் தான். இப்போ வரைக்குமே த்ரிஷா சம்மந்தப்பட்ட அந்த நியூஸ்க்கு ஏன் த்ரிஷா விளக்கம் அளிக்காமல் இருக்காங்க? மன்சூர் அலிகான் சில விஷயங்கள் பேசும் பொழுது மட்டும் மன்னிப்பு கேட்டாதான் நான் அப்படி இப்படின்னு ரொம்ப பெரிய இஷ்யூ ஆக்கின த்ரிஷா ஏன் இப்போ வரைக்கும் இந்த விஷயத்துக்கு பதில் சொல்லலை அப்படின்றது தான் ஒரு கேள்வியாக போயிட்டுருக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும்தான் எனக்கான பெட்டர் அப்ரிசியேஷன். த்ரிஷா ஜோடி படத்தில் ஒரு சப்போர்ட்டிங் actress அறிமுகம் அறிமுகமாயிருப்பாங்க. ஐநூறுரூபா சம்பளத்தில் தொடங்கி ஐந்து கோடி வரைக்குமே சம்பளமாக வாங்கினவங்க தான் த்ரிஷா. நிறைய சக்ஸஸ்ஃபுல் மூவிஸ், நிறைய பெரிய பெரிய ஆக்டர்ஸ் கூடலாம் நடிச்சிட்டாங்க. இடையில கொஞ்ச நாள் படம் இல்லாமல் இருந்த இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் தான் இவங்க மேலே வந்து ஒரு ரூமர் ஒன்று வைக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஏடிஎம்கேக்குள்ள கட்சிக்குள்ளே சில பிரச்சனைகள், கட்சிக்குள்ளே கட்சி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அந்த பிரச்சனைக்கு எதுக்காக த்ரிஷாவை இழுத்து பேசுகிறாங்க? ஒரு நைட்டுக்கு த்ரிஷாவுக்கு நாங்கள் இருபத்தி அஞ்சு லட்சம் கொடுத்து கூட்டிகிட்டு வந்தோம், கூட்டிகிட்டு வந்ததே actor karunas தான் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்கிறாங்க. ஏன் த்ரிஷா தரப்புலேருந்து இப்போ வரைக்கும் எந்த விதமான ஒரு பதிலடியோ இல்லை ஒரு கோபமான விஷயமோ எதுவுமே ஏன் இப்போ வரைக்கும் வரல அப்படின்றது தான் இங்கே எல்லாரோட கேள்வியாகவும் இருக்குது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், லியோ படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து மன்சூர் அலிகான் ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். நான் வந்து ஹீரோயின் இருக்காங்கன்னா அவங்களுக்கு கற்பழிக்கிற சீன் வந்து எனக்கு எல்லா மூவிலையும் வச்சுருவாங்க. ஆனால் லியோ படத்தில் ஏன் கற்பழிக்கிற சீன் வைக்கலை அப்படின்னு எனக்கு ரொம்ப கவலையாக இருந்ததுன்னு ரொம்ப ஜாலியாக ரொம்ப கேஷுவலாக பேசியிருந்தார். அந்த இன்டர்வியூ பார்த்துட்டு த்ரிஷா தன்னோட கோவத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. எப்படி நீங்கள் இப்படி செய்யலாம், எப்படி நீங்கள் உங்கள் உங்கள் மனசு ஏன் இவ்வளோ வக்ர புத்தியோடு இருக்குது, நீங்கள் ஏன் இவ்வளோ கேவலமாக இருக்கீங்கன்னு தன்னோட கோவத்தை வெளிப்படுத்தியிருந்தாங்க. உடனே நடிகர் சங்கத்தில் இருக்கவங்களாம் என்ன பண்ணாங்கன்னா, மன்சூர் அலிகான் பேசினது தப்பு தான், அவர் வந்து கண்டிப்பாக பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும், ஒரு கோடி வரைக்கும் அபராதம் கூட கட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. த்ரிஷாவுக்கு சப்போர்ட்டாக தெலுங்கு மெகா சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவிலாம் வந்து குரல் கொடுத்திருந்தார். இது ஒரு சாதாரண விஷயத்துக்கே வந்து த்ரிஷா இவ்வளோ கோபமாக எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் ஏவி ராஜு எல்லாரும் பார்க்குற ஒரு மீடியாவில் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாதுப்பா, ஒரு நைட்டுக்கு இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்து நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோம்ப்பா, இதெல்லாம் வந்து இந்த கருணாஸ் தம்பிக்கு தான் தெரியும், ஏன்னா ஏற்பாடு பண்ணதே அவர் தான்ப்பா, இன்னும் இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, எல்லாத்தையும் நான் சொல்லிகிட்டு இருக்க முடியாதுன்னு ரொம்ப சாதாரணமாக பேசிட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் கழித்து என்ன சொல்கிறாருன்னா, நான் த்ரிஷாவை சொல்லலை, த்ரிஷான்ற பேரில் இருக்கிற பெண்களை தான் வேணும்னு கேட்டதாகவும் சொன்னாங்க. அப்புறம் த்ரிஷா மாதிரியே இருக்கிற மாதிரியான பெண்கள் வேணும்னு தான் கேட்டிருந்ததாகவும் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து இந்த சேரன் மாதிரி கஸ்தூரி மாதிரி சில பல நடிகர் சங்கத்தில் இருக்கிற ரெண்டு மூணு பேர் மட்டும்தான் குரல் கொடுத்துருந்தாங்க. இப்போ வரைக்கும் இவர் பேசுனது சரியா தப்பா அப்படின்றதெல்லாம் தாண்டி ஏன் த்ரிஷா இதுக்கு குரல் கொடுக்கலை, இவ்வளோ பெரிய மீடியா முன்னாடி ஏன் என்னை பற்றி நீங்கள் தப்பாக பேசுனீங்கன்றது ஒரு சாதாரணமான கோபம், இது எல்லாருக்குமே இருக்க கோபம். ஏன் அந்த கோபத்தை த்ரிஷா இப்போ வரைக்கும் காட்டலை அப்படின்றது தான் எல்லாரோட கேள்வியாகவுமே இருக்குது. அது அதென்ன மன்சூர் அலிகான் செஞ்சால் தப்பு, அவருக்கு வந்தால் ரத்தம், இவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? மன்சூர் அலிகான்னா மட்டும் டக்குன்னு எதிர்ப்பு தெரிவிச்சிங்க, தன்னோட கோவத்தை வெளிப்படுத்திருந்தீங்க, இவங்க ஏன் நீங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருக்கீங்க, இவங்க வந்து மிகப்பெரிய கட்சி, இவங்கள்ட்ட மோத முடியாதுன்றதுக்காக நீங்கள் எப்படி இருக்கீங்களா அப்படின்ற மாதிரியான கேள்விகளுமே திருப்பி திருப்பி வந்துட்டே தான் இருக்குது. இதுக்கு வந்து த்ரிஷா தரப்பினர் இது வரைக்கும் எந்த பதிலுமே அளிக்கலை அப்படின்றது தான் ஒரு சோகமான விஷயமா இருக்குது. இதை குறித்து மூத்த பத்திரிகையாளரான தா பாண்டியன் என்ன சொல்கிறாரு அப்படின்றத பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு அவர் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே மக்கள் நம்புவாங்க. இந்த விஷயத்தில் அவர் சொல்கிறது சரியா தவறா அப்படின்றது வந்து இந்த வீடியோ பார்க்குற த்ரிஷாவுக்கோ இல்லை த்ரிஷா ஃபேமிலிக்கோ தான் தெரியும். அவங்க தான் வந்து தான் பக்கத்தில் இருக்கிற நியாயத்தை வெளிப்படுத்தணும். ஏன் இது வரைக்கும் வெளிப்படுத்தலை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவங்க தான் சொல்லணும். பார்க்கலாம். இது சம்மந்தப்பட்ட கிளாரிஃபிகேஷன் வீடியோவை த்ரிஷா சீக்கிரமாக வெளியிடணும். அப்படியே அவங்க வெளியிட்டாங்கன்னா மட்டும்தான் அவங்க சைடில் இருக்கிற நியாயத்தையும் வந்து மக்கள் புரிஞ்சுப்பாங்க. என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது என்னமோ தெரியல, ஏடிஎம்கேக்கும் யாராவது சூனியம் வச்சுட்டாங்களா அப்படின்னு கூட தெரியல. இப்போ தான் வந்து ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி ஒரு பெண் வந்து புகார் கொடுத்துருந்தாங்க. அதில் ஏடிஎம்கேவை சேர்ந்த ஒரு அமைச்சர் வரதட்சணை கொடுமை பண்ணுறதாகவும், ஆடி கார் வேணும்னு கேட்டதாகவும், ஆயிரம் பவுன் நகை வேணும்னு கேட்டதாகவும், அந்த வீட்டிலேருந்து நாங்கள் தப்பிச்சு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரியும் சில வே சில நியூஸ் வந்து வெளியே ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்தது. அந்த நியூஸ் வந்து ஒரு ரெண்டு நாள் கூட ஆகல, அதுக்குள்ளே த்ரிஷா விஷயம் வந்தது. த்ரிஷா விஷயம் இவ்வளோ பெருசாக வெடித்து பூதாகரமாக ஆனதுக்கப்புறமும் கூட இப்போ வரைக்கும் ஏடிஎம்கேலேருந்து ஒரு சரியான கிளாரிஃபை கிளாரிஃபிகேஷன் வீடியோவும் கொடுக்கல, த்ரிஷா சைடும் கொடுக்கல. ஸோ இதெல்லாம் எங்கே போகுது, எதை நோக்கி போகுது, இதெல்லாம் தமிழகத்துக்கு வந்து சாபக்கேடா அப்படின்றது எல்லாமே நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Thank you and keep supporting my channel.